Hi friends, welcome back to Sheri Sri channel. நம்ம இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான மோட்டிச்சூர் லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மூணு நாலு இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த லட்டை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Sheri Sri சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம், அதாவது கால் கிலோ. இப்போ இந்த கால் கிலோ கடலை மாவை நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம். எந்த ஒரு கட்டி எதுவுமே இல்லாமல் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஜலிக்காமல் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அப்புறம் லட்டில் வந்து செய்யும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு லட்டு வந்து கன்சிஸ்டன்சி சரியாக வராது. இப்போது இந்த கடல மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை தோசை பேட்டர் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம தோசை மாவு எப்படி இருக்கும் அந்த ஸ்டேஜுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா தோசை பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஜல்லடை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த மாவை ஊற்றி நீங்கள் வந்து லட்டுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நீங்கள் வந்து லட்டை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நேரம் எண்ணெயில் பொரிக்கணும்னு இல்லை, எண்ணெயோட சலசலப்பு நின்ன உடனே நம்ம இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இல்லைன்னா ரொம்ப மொறுமொறுன்னு ஆகிடும். இப்போ நம்ம பொரித்து எடுத்த லட்டெல்லாம் பெருசு பெருசாக பீஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம். இதுக்கு நான் முந்நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சர்க்கரை இன்னும் இனிப்பாக வேணும்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டி சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் வந்து இந்த சர்க்கரை பாகை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். இதுலேயுமே நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக வந்து ஏலக்காய் பவுடரும் சேர்த்தாச்சு. சர்க்கரை பாகு ஒரு கம்பி பதம் வந்த உடனே நம்ம பொடி பண்ண லட்டை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போது கேஸ் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து லட்டு வந்து தவாவில் ஒட்டாமல் வந்துச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இன்னும் கூட உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா சர்க்கரை பாகில் ஊறி கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து பால்ஸ் பால்ஸாக நீங்கள் லட்டு ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே இந்த மோட்டிச்சூர் லட்டை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு சூப்பரான மோட்டிச்சூர் லட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Sheri Sri சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you friends.